வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்திய திருநாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், ஜிஎஸ்டி பிரச்சனை, என்ன பெட்ரோலுக்குள்ள டீசலுக்குள்ள ஜிஎஸ்டி கொண்டு வராத அது ஒரு தனி பிரச்சனை, அப்புறம் நீட் தேர்வு பிரச்சனை சொல்லிட்டு அடுக்கிட்டே போகலாம். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனா இந்த பிஜேபி அரசு தேவையில்லாம அந்த மதவாதத்தையே என் கையில எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அஜெண்டா அவ்வளவுதான். பத்து வருஷம் ஆண்டாங்க, திருப்பி பதினோராவது வருஷம் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோட உதவியோடு நின்றுருக்காங்க. அவங்க கூட எந்த வார்த்தை கேட்குற மாதிரி தெரியல. இல்லை, அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அமௌண்ட் கொடுத்தாச்சு. பீகாருக்கு அறுபதாயிரம் கோடி, ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி, பிளஸ் சோன்ஸும் அமராவதியினுடைய ஒரு அந்த நகரமைப்பு கான்செப்டுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் கோடி பிளஸ் நீங்க என்ன கேட்டாலும் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தேவை பணம், ஒப்பந்தமே அவ்வளவுதான். நீங்க என்ன கேட்குறியோ கேட்டுக்க, தர்றோம், எங்களை எந்த கேள்வியும் கேட்காது. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து முஸ்லீம் வக்பு வாரிய அந்த சட்டத்தை வந்து திருத்த போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்டம். அதுக்கு வந்து திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணியாச்சு. நாடாளுமன்ற குழு அந்த பரிந்துரைக்கு அமிச்சாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன, திருத்த போறாங்க, அவ்வளவுதான். அவங்க எதிர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த விஷயமும் கிடையாது. நிதிஷ்குமார் பதினாறு பேர், சந்திரபாபு நாயுடு பன்னெண்டு பேர், இருபத்தி எட்டு பேர் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சமயத்துல முடிஞ்சு போச்சு. ஆளுக்கு ஒரு பெட்டியை கொடுத்தாச்சு. ஆல்ரெடி பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. இனி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு அஞ்சு வருஷம் ரன் பண்ணிடுவாங்க. மீண்டும் அவங்க தான் வருவாங்க. நம்ம வரக்கூடாது என்பது இந்திய மக்களின், குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுடைய வேண்டுதலாக இருந்தாலுமே கூட சூழல் வந்து அந்த மாதிரி இல்லை. தமிழ்நாடு தென்னிந்தியா வந்து ஒரு மாதிரியா இருந்தாலுமே கூட, ஒரு கட்டுக்கோப்புல இருந்தாலுமே கூட, வட இந்தியாவை பொறுத்தவரை எப்படி அவங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்னே தெரியல. கொஞ்சம் கூட அது எந்த நினைச்சு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது. அதுக்கிடையில வந்து இந்த ரெண்டு பேர் குழப்பி விட்டாங்க, கெஜ்ரிவாலும் மம்தாவும். அவங்க ரெண்டு ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாங்கன்னா கட்டாயமா பிஜேபி வந்திருக்க வாய்ப்பு இல்லை. எப்படியோங்க இனி வரும் காலங்கள் அஞ்சு வருஷம் வந்து சிறுபான்மை மக்களுக்கு மீண்டும் வந்து தலைவலி தான் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கே பொருளாதார தலைவலி கட்டாயம் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. அதன் அடிப்படையில ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆமா, முஸ்லீம்களுடைய வக்பு வாரிய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல போடப்பட்ட ஒரு சட்ட திட்டங்களை வந்து திருத்த போறாங்க. என்ன கொண்டு போறா போறாங்க அப்படின்னா, அதாவது வந்து வக்பு வாரியத்துக்கு எப்படிப்பட்ட அதிகாரங்கள் இருக்கு, அந்த அதிகாரத்தை எல்லாம் குறைச்சிடணும், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து முடிவெடுக்கக்கூடிய கல ஒரு அந்த தகுதி வந்து ஜமாத்து கமிட்டி அப்படிங்கிறலாம் இருக்காது எதுவுமே. அங்க சிறுபான்மை பிரிவுன்னு போடுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் இருக்காது. ஸ்ட்ரைட்டா வந்து மாவட்ட கலெக்டருக்கே பண்ண போறாங்க, பண்ண போறாங்க, அவ்வளவுதான். தடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்கட்சி என்ன போராட்டம் பண்ணாலும் சரி, அவங்களுடைய அதிக பெரும்பான்மை சந்திரபாபு நாயுடு, அப்புறம் நிதிஷ்குமார்ட்ட அப்படியே இன்னொரு போட்டி கொடுத்தாங்கன்னா நிதிஷ்குமார் தலையாட்டிட்டு போயிடுவாரு. அந்த ஆளை பத்தி தெரியும், நம்பிக்கை துரோகி. சந்திரபாபு நாயுடு அவருக்கு தேவை இப்போதைக்கு பணம். ஆமா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை வந்து அங்க விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? வங்காள தேசத்துல மக்கள் எப்படி ஹசீனாவை விரட்டினார்களோ அதே போல வந்து இவர் இங்க வந்து விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. அங்க சிலையெல்லாம் ஒய்எஸ்ஆர் அந்த அவர் சிலையெல்லாம் எரிச்சுட்டாங்க. இங்க எப்படி முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை வங்காள தேசத்துல எரிச்சாங்களோ, அடிச்சு ஒட்டச்சு நாசம் பண்ணினாங்களோ, அதே மாதிரி வந்து இங்கேயும் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க ஆந்திர பிரதேசத்துல சந்திரபாபு நாயுடு குரூப். அதனால வந்து கண்டுக்க மாட்டாங்க. எங்களுக்கு தேவை அஞ்சு வருஷம் ஆச்சு, உங்களுக்கு தேவை பணம் போயிட்டு. அதனால வந்து இதெல்லாம் வந்து அவ்வளவுதான், கட்டாயமா நிறைவேற்றப்பட்டு விடும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ராகுல் காந்தி கத்துனாலும் சரி, மு க ஸ்டாலின் திமுக டி ஆர் பாலு கத்துனாலும் சரி, ஆர் எஸ் பாரதி கத்துனாலும் சரி, மம்தா பானர்ஜி கத்துனாலும் சரி, யாரு கத்துனாலும் சரி, கன்ஃபார்மா இந்த திட்டம் வந்து நிறைவேறும். முஸ்லீம்களுக்கு தான் தலைவலி. அடுத்து வந்து கிறிஸ்டினுக்கு இதை வச்சிருவாங்க, அடுத்து பௌத்த மதம் மற்ற சோர்ஸ் எல்லாத்தையும் கை வச்சு விட்டுருவாங்க. எந்தெந்த சொத்துக்கள் யார் என்னத்தை அதிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க, சொத்துக்கள் இருக்கிறனால நீ அதிகாரம் பண்ற, சொத்துக்கள் இல்லைன்னா டம்மியா போயிடுவேன். அந்த அதிகாரத்தை மாவட்ட கலெக்டர் கொடுத்துட வேண்டியது. அப்புறம் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து நியமிக்க போறாங்க. இஸ்லாமியர்கள் வக்பு வாரிய கான்செப்ட் திருத்த போறாங்க. அதுல இஸ்லாமியர் அல்லாத ரெண்டு பேரை போட வேண்டியது. என்ன பண்ண போறாங்க, இவங்க முடிவெடுக்கக்கூடிய சமயத்தில் அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அது எதிர்கட்சி மாதிரி. இதே வந்து இந்து சம்பந்தப்பட்ட ஒரு வகையில, அது சம்பந்தப்பட்ட சொத்து வகையில இஸ்லாமியர்களை கிறிஸ்துவ நியமிப்பார்களா? நியமிக்கணும். அதான். அதே மாதிரி கிறிஸ்துவ சம்பந்தப்பட்ட வகையில இஸ்லாமியர்களையும் ஒரு இந்துக்களையும் அங்க அந்த ஒரு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல போடணும். இங்க மட்டும் போடுறாங்கன்னா அங்க கட்டாயம் போட்டே ஆகணும். அதுக்கு மக்கள் வந்து மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். ஆமா, அது ஏ தேச வங்க தேசத்தை போட்டு இலங்கை போட்டு கூட இருக்கலாம், மாற்று கருத்தே இல்லை. சிஏஏ மற்றபடி பொது சிவில் சட்டத்தை எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்களோ அதே மாதிரி வக்பு வாரியம் சம்பந்தப்பட்ட திருத்தத்துக்கு போராட்டம் கட்டாயமா நடைபெறும். இன்னைக்கு அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. திருத்தம் பண்ணி வருட்டம் வந்ததுக்கு பின்னாலே அதனுடைய கான்செப்ட் பலவிதமான அனுபவங்கள் ஏற்படும் இல்லையா? அதன் அடிப்படையில வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண போறாங்க. அடுத்து வந்து வக்பு செய்யும் போதுல அந்த நன்கொடைகளை வந்து கட்டுப்பாடு விதித்தார். நீ இவ்வளவுதான் கொடுக்கணும், அவ்வளவுதான் கொடுக்கணும், இதுக்கு மேல கொடுக்க கூடாது. அவன் கொடுக்கறான் பல கோடி, மசூதிக்கு கொடுக்க போறான், தர்காவுக்கு கொடுக்க போறான், ஜமாத்துக்கு கொடுக்க போறான். இவங்களுக்கு என்ன வலிக்குது? பிஜேபி அரசு இவங்களுக்கு என்ன வலிக்குது?
அவன் கொடுத்துட்டு செத்து போயிட போறான், ஆமா மூத்தாயிர போறான், முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு என்ன வலிக்குது? அதுலயும் ஒரு கட்டுப்பாடு. அதே மாதிரி வக்பு சொத்து வழக்குகளை கையாளுவதற்கு தீர்ப்பாயங்களை வந்து நீங்க மாற்ற போறாங்க. பொதுவா மொத்தம் அந்த கான்செப்ட் வரக்கூடிய சமயம் நாற்பத்தி நாலு திருத்தங்களை வந்து இந்த மசோதாவில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, இது வந்து இந்தியாவுல வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரம், சொத்துக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு அப்படின்னா வக்பு வாரியத்தை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து இராணுவத்தை சொல்லலாம், அடுத்து வந்து ரயில்வேயை சொல்லலாம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அடுத்து அதிகப்படியான சொத்துக்களை யார் வச்சிருக்காங்க அப்படின்னா இஸ்லாமிய வக்பு வாரியம் தான் வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து மொத்தம் முப்பத்தி ரெண்டு வக்பு வாரியங்கள் வந்து இந்தியாவில் இருக்குதுங்க. முப்பத்தி ரெண்டு வக்பு வாரியங்கள் அத்தனைக்குமே வந்து இன்னைக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழலாகி போயிடுச்சு. மொத்தம் வந்து பதிவாகிற மொத்த சொத்துக்கள் வக்பு வாரியத்துல எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து இந்தியாவில் இருக்கு. இதுல வந்து ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் வந்து மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வகையில பொறுப்புகள் இருக்கு. அதான் டோட்டலா அந்த முப்பத்தி ரெண்டு வக்பு வாரிய நியமத்துல பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்பது புள்ளி நாலு லட்சங்கிற கான்செப்ட் வரக்கூடிய ஒரு மொத்தம் எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்துக்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இப்படி திருத்தக்கூடிய சமயத்துல ஒவ்வொரு அதிகாரங்களும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு விதமா போகக்கூடிய சமயத்துல இடையில வந்து கலெக்டர் வந்துருவாரு. தேவையற்ற முறை ரெண்டு இஸ்லாமிய பெண்களை பேரை போட போறாங்க ஆச்சுங்களா. ரெண்டு பேர் வந்து அந்த இஸ்லாம் அல்லாத மதம் உள்ளவங்களை போட போறாங்க. பிரச்சனை பிரச்சனை தான். ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு செய்ய முடியாது, ஒரு போராட்டம் பண்ண முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டலா இப்போ பெரிய பெரிய ஆள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து இன்னைக்கு வந்து வக்பு வாரிய நிலத்துல, இஸ்லாமிய வக்பு வாரிய நிலத்துல கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பட்டவத்திரமா வந்த ஒரு மிகப்பெரிய உண்மை. இப்போ முகேஷ் அம்பானின்னு சொல்றோம், அவருடைய வீடே வந்து வக்பு வாரிய சொத்து. எப்படிலாம் வந்து அவங்க திருட்டுப்பட்டா வாங்கி இருப்பார்கள் அப்படிங்கிற கேள்வி இதுல வந்துருக்கு. வக்பு வாரிய சொத்துங்க இப்ப ஐயாயிரம் கோடிக்கு தான் மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்களே, அந்த இடத்துலதான் நடந்தது. இது எங்க போய் முட்டிக்கிறது? அதே மாதிரி ஹைதராபாத்ல வந்து ஐஎஸ்பி, மைக்ரோசாஃப்ட், வை வை இது விப்ரோ, லேன்கோ, ஒரு IT company எல்லாமே இன்னைக்கு வந்து வக்பு வாரிய சொத்து இதில் இயங்கிட்டு இருக்குது. அவளை எப்படி வாங்கினாங்க? அதையெல்லாம் எதிர்த்து போராடினாவே போகும். இஸ்லாமியர்கள் வந்து புதுசா பள்ளிவாசல் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற சொத்துக்களை வந்து மீட்டாலே போதும். அந்த அளவுக்கு பல கோடி சொத்து, எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி சொத்து இருக்கு இந்திய அளவுக்கு இஸ்லாமிய வக்பு வாரியத்துக்கு. அது எல்லாமே வந்து இன்னைக்கு அநியாயமா முகேஷ் அம்பானி இந்த மாதிரிலாம் ஆண்டுகிட்டு இருக்கானுங்க அப்படின்னா எவ்வளவு வயிறு எரிச்சலா இல்லை. அதே மாதிரி பெங்களூர்ல ஐடி விண்டர்ஸ் போட்ட ஐடிசி மிகப்பெரிய ஒரு அஞ்சு லட்ச ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுவும் வந்து வக்பு வாரிய நிலத்துல இருக்கு. இதெல்லாம் விட இன்னொரு கூத்து, திருச்சியே வந்து வக்பு வாரிய நிலம், அது உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, மிக கொடுமையான ஒரு விஷயம். திருச்சியே திருச்சியே ஒரு வக்பு வாரிய நிலம் அப்படின்னம்னா எவ்வளவு பெரிய இஸ்லாமிய சொத்து இருக்குது பாருங்க. திருச்சியில வந்து நத்தியர் ரக ரபத் ரலில்லா தாலான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தர்கா இருக்குது, நத்தியர் தர்கா அப்படின்னு. அவங்களுடைய தர்காக்கு சொத்து, மற்றபடி குந்தவை நாச்சியார் எழுதி வச்ச சொத்து, மற்றபடி மதுரை ராணி மங்கம்மாள் தானமாக கொடுத்த சொத்து, போட்டு மூணு பேரும் எழுதி வச்ச சொத்து தான் திருச்சி. அந்த திருச்சி வந்து இன்னைக்கு வந்து வக்பு வாரிய சொத்தாக இருக்கிறது அப்படின்னா எப்படி பார்த்துக்கணும்? அந்த அளவுக்கு வந்து இஸ்லாமிய வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து பிறருடைய கையில வந்து திருட்டுத்தனமாக மாட்டிட்டு இருக்கு. எப்படிதான் பட்டா வாங்கினாங்களோ, எத்தனை லட்சம் கொடுத்து பட்டா வாங்குது, ஆனா பட்டா கொடுத்து விட முடியாது, சட்டம் இருக்கு. ஒரு தடவை வக்பு வாரியம் பண்ணிட்டான், வக்பு பண்ணிட்டான் அப்படின்னம்னா கட்டாயமா வந்து அது இந்த உலகம் அழியும் வரை வந்து வக்பு வாரியத்தை சொந்தமாகும். அப்படிங்கிறப்ப முகேஷ் அம்பானியோட மட்டும் கட்டாயமா பட்டா இருக்காது, பட்டா இருக்காது. இந்த ஐஎஸ்பி, மைக்ரோசாஃப்ட், ஹைதராபாத்ல இருக்கிற விப்ரோ, இதெல்லாம் பட்டா இருக்க வாய்ப்பே இல்லை. ஆமா, அதையெல்லாம் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஆமா, அதை வந்து இஸ்லாமியர்கள் வந்து மீட்கணும். இதையெல்லாம் விட சேர சோழ பாண்டியன் கொடுத்த சொத்துக்கள்லாம் வேற இருக்குது. ஆமா, தர்காக்களுக்கு எழுதி வைத்தது, மற்றபடி பள்ளிவாசலுக்கு எழுதி வைத்தது, அப்புறம் பிரிட்டிஷ்காரர்கள், பாளையக்காரர்கள், ஆங்கிலேயர்கள்லாம் எழுதி வச்ச சொத்துக்கெல்லாம் வந்து இன்னைக்கு ஏகப்பட்டது பள்ளிவாசலுக்கு இருக்கு. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆனா இவர்களும் நல்லா தாங்க இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒரு இன்னொரு கூத்து, இந்துக்களாவது வந்து சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நம்புறாங்க. ஆனா இஸ்லாமியன் அப்படி கிடையாது. ஆமா, ஏகப்பட்ட பேர் இஸ்லாமிய சொத்துக்களை ஃபோர்ஜரி பண்ணி, பள்ளிவாச சொத்துக்களை ஃபோர்ஜரி பண்ணி, தர்கா சொத்துக்களை ஃபோர்ஜரி பண்ணி உட்கார்ந்து வாழ்ந்துட்டு இருக்க இந்துக்களை எல்லாம் விட இஸ்லாமியர்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் அடுத்தவங்களை போய் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்? எங்க போய் மண்ணு கட்டிட்டு அலையிறது? இஸ்லாமியர்களே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஏகப்பட்ட பேர். அந்த சொத்துக்களை வச்சுக்கிட்டு எங்களுடைய சொத்துக்களை சொத்து வக்பாரிக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்களுமே தன்னுடைய சொத்துக்களாக ஒழுங்கா வாடகை கட்டுறது கிடையாது, இருக்கக்கூடிய இடத்த வந்து நிர்மாணம் பண்றது கிடையாது, தர்காக்களை வந்து சீரமைக்கிறது கிடையாது, பள்ளிவாசலை சீரமைக்கிறது கிடையாது. கேட்டா வந்து வக்பு வாரிய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா எத்தனை பேர் இஸ்லாமியர்களே, வேற்று மத நண்பர்களையெல்லாம் விட இஸ்லாமியர்கள் திருட்டுத்தனமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நினைக்கிறப்ப ரொம்ப வயிறு எரியுது. ஆமா, இதெல்லாம் வந்து இது எங்க போய் முட்டிக்கிறது? மத்த சமயம் சம்பந்தப்பட்ட வகையில வந்து அவர் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தான் அறிவு இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா இஸ்லாமியர்களே வந்து தன்னுடைய மத சொத்துக்களை இருந்து அனுபவித்துக் கொண்டு பகிரங்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அப்புறம் என்னத்தை நம்ம போக போறது? இதையெல்லாம் விட சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், பண்ருட்டி, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டைன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், வக்புவாரியம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், தர்காவுக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து இஸ்லாமியர் அல்லாதோட அனுபவிப்பதனால இஸ்லாமியர் இன்னைக்கு நிறைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு பயம் இல்லாமல் சிவன் சொத்து குடநாசம்னா இந்துக்கள் பயப்படுறான், ஆனா இஸ்லாமியர் பயப்பட மாட்டேங்கிறான். கடைசி வரைக்கும் அதுல உட்கார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியரும் சட்டத்துக்கு முரணாக இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆமா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயம் பொதுவாகவே வந்துங்க இஸ்லாமியம் சம்பந்தப்பட்ட எதுக்காக இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கன்னா, அந்த காலத்தை கல்வி, இஸ்லாமிய மதத்தை மேம்படுத்துவது, பள்ளிவாசலை மேம்படுத்துவது, தர்காக்களை மேம்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக சொத்துக்களை எழுதி வச்சுட்டு அவங்க வந்து இறந்துடுறாங்க. பல ராஜாக்கள் வந்து சொத்துக்களை வந்து இலவசமா கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இஸ்லாமியரை பொறுத்த வரைக்கும் கல்வி ரொம்ப குறைவா இருக்கு, வேலை வாய்ப்புல இஸ்லாமியர் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. ஆமா, மதத்தை பற்றி பிடித்து கொண்டார்கள் என்பதை எல்லாம் அதை வைத்து அவர்கள் பிறரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படி கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து வக்பு வாரிய சொத்துக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர்கள் விட்டாலே போதும், இந்த சொன்ன பாதி சொத்துக்கள் வந்து பள்ளிவாசல் தர்காக்களுக்கும் சேர்ந்துரு அப்படிங்கிறதான் பயங்கரமான உண்மை. இந்த சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கொண்டு வருது. அந்த சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வக்பு வாரிய செயல்பாட்டுல வந்து வெளிப்படை தன்மை வந்து அவங்களுக்கு வேணுமா, அதை எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு வந்து மறைமுகமாக போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பிஜேபியோட குற்றச்சாட்டு. அதே மாதிரி இஸ்லாமிய பெண்கள் வந்து நியமிக்கக்கூடிய சமயத்தை அவங்களும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமயம். மற்றபடி வக்பு வாரிய அதிகாரத்தை வந்து ஒழுங்குபடுத்துவது, ஏன்னா இதெல்லாம் வைக்க வச்சாங்க அப்படின்னா தேவையற்ற கேள்விகள் வரும், பிரச்சனைகள் வரும். இது மாதிரிதான் கிராம சபை கூட்டத்துல கலாட்டம் நடக்குது பாருங்க, அந்த மாதிரியே வர வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் விட அந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்து அமுல்படுத்திட்டாங்க அப்படின்னா வக்பு சொத்துக்களை என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட பிரிவு நாற்பது வந்து தவிடு புடுமை ஆகிவிடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இது போயிட்டு இருக்கு. அப்படிங்கிற அதே நேரத்துல வக்பு வாரிய சொத்து எனும் போதுல ஆய்வு மற்றபடி உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம் இதுல போய் வரும் இந்த சட்ட திருத்தங்கள் வரக்கூடிய சமயத்துல. அதே நேரத்துல மாவட்ட கலெக்டர் முன்னால பண்ணக்கூடிய சமயத்தை என்ன பண்றோம், அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ஆன்லைன்ல ஏற்றிடுவார். எங்க இருந்தாலும் வந்து இந்தந்த பள்ளிவாசல் இந்தந்த சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பகிரங்கமாவே நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் விட போரா முஸ்லீம்ஸ், அகமதியாக்கள் அவர்களுக்கு அவுகாப் என்ற பேர்ல தனி வாரியம் அமைக்க போறாங்க. பாருங்க, இதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல ஏற்படுத்தப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மீண்டும் திருத்தம் செய்யப்பட்டது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருத்தம் செய்து சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்ற நிலைக்குழு அமைச்சிருக்கிறாங்க. கட்டாயமா அது வந்து நிறைவேற்றி வரக்கூடிய சூழல் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த நிலைமை. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், இதற்கு வந்து எதிர்கட்சிக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மக்கள் மனசுல இந்திய இஸ்லாமிய மக்கள் அதான் போயிட்டு, அதாவது உரிமையை வந்து பறிக்கக்கூடிய செயல் பிஜேபி செய்யுது அப்படிங்கிற அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. அதே நேரத்தில் இந்து இஸ்லாம் சொல்லிப்பட்டு இதுல பிரிவினைவாதம் கட்டாயமாக வரும். வரக்கூடிய சமயத்தை இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சண்டை மூட்டக்கூடிய ஒரு விஷயத்தை பாஜக செய்ய போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வரும். அதே நேரத்துல வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வந்தா அப்படின்னா மத சுதந்திரம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய நிலைப்பாடா இருக்கு. மக்களுடைய ஒரு விஷயம் இருக்கு. அதே நேரத்தில் கூட்டாட்சி தத்துவம் வந்து தகர்க்கப்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் அரசியல் அடிப்படையில வந்து ஏகப்பட்ட ஏ பயங்கரமான ஒரு கொடூர தாக்குதலை போன்றது இந்த சட்ட வக்பு வாரிய சட்ட திருத்தம். இன்னொரு விஷயம் சொல்றாங்க, ஹரியானா மகாராஷ்டிரா வந்து சட்ட பேரவை தேர்தல் நடக்க போகுது, இதை வச்சு அங்க ஓட்டு வாங்க போறாங்க. ஏன்னா அங்க வந்து இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க. வக்பு வாரிய சட்டத்தை திருத்தினா அப்படி இதை வச்சு வந்து இஸ்லாமியர்கள் வகையில வந்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படிதான் நினைச்சு ராமர் கோவிலை கட்டினாங்க. பைசாபாத்ல நக்கிக்கிட்டு போயிடுச்சு. உண்மைதானே அது? பிஜேபி வந்து பைசாபாத்ல அவுட்டு, ஊபியிலே அவுட்டு. அது மாதிரிதான் இப்ப நடக்க போகுது. இவர்கள் வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து சட்ட திருத்தம் வக்பு இஸ்லாமிய வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அமல்படுத்திட்டாங்க அப்படின்னா ஹரியானா மகாராஷ்டிரா கட்டாயமாக இவர்களுக்கு ஊப்பியில எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்ததோ அதே போல பயங்கரமான எதிர்ப்பு வந்து கட்டாயமா வரும். ராமர் கோயிலை கட்டி எந்த அளவுக்கு முகத்தில் கருகி பூசி கொண்டார்களோ அதே போல இஸ்லாமிய இந்த வக்பு வாரிய சட்ட திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்து கட்டாயம் ஹரியானாவில் மகாராஷ்டிராவிலும் முகமல்ல உடல் முழுவதும் கருகி பூசிக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒண்ணு. அதே மாதிரிதான் இது பின்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்து கிறிஸ்துவ மதம் ஜைன மதம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கையில் எடுத்துருவாங்க. இவர்களுடைய நிலைப்பாடே அவ்வளவுதான். இவருடைய நிலைப்பாடே வந்து ஒரு வேலை வாய்ப்பை தருவது, மற்றபடி சட்டத்திட்ட உட்பட்டு ஆட்சியை நடத்துவது, மக்களை வந்து நிம்மதியாக வாழ வைப்பது அப்படிலாம் கிடையாது. ஒரே நாடு ஒரே பூமி, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்தியாவை பாரத்தாக மாற்றுவது, மற்றபடி வந்து ஆஹ் மத நல்லிணக்கங்களுக்கு முரண்பட்டு செயல்படுவது, குறிப்பாக இஸ்லாமியர்களையே வெறுப்பு பிரச்சாரம் செய்வது, மாட்டுக்கறி திங்காதீங்களான்னு சொல்றது, புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய சமயத்துல எப்படி இருக்கும்? அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க இங்க எதிர்கட்சிகள். அதாவது வந்து அரசியல் அமைப்பு பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, முப்பது பிரிவுகளை இந்த திருத்த மசோதா சட்டம் மீறுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதே நேரத்தில் வக்பு வாரிய அமைப்பை வந்து சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் சொல்றாங்க. மக்கள் மனசு இத போயிட்டு இருக்கு. இஸ்லாமிய மக்கள் அதான் சொல்றாங்க. அதே நேரத்தில் வக்பு நிலத்தை ஆக்கிரமிப்பது இது ஊக்குவிக்கும். இப்பயாவது வந்து போய் சத்தம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க இஸ்லாமிய பெருமக்கள். இதையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே கிடையாது. எந்த ஒரு நாதித்து போயிடும். அவன் இஸ்லாம் வக்பு வாரிய நிலத்தை வந்து மதம் இல்லாம உரிமையாவே சுருட்டிடுவான். ஆமா, அந்த நேரத்துல வந்து சேகர் பாபு போன்றவர்கள்லாம் வந்து தூக்கி நிறுத்தணும், தூக்கி நிறுத்திட்டு இருக்கிறார். ஆமா, சேகர் பாபுலாம் வந்து இந்து கோவில்களை மீட்டவர், இந்து ஆக்கிரமிப்பு நிலத்துகளை மீட்டு இன்னைக்கு வந்து அற்புதமா இந்து சமய நிலத்துறை இது அற அறநிலையத்துறை அமைச்சகம் கூட அற்புதமா பண்ணிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு வாழ் ஆள் வந்து இன்னைக்கு இஸ்லாத்துல கிடையாது. எல்லோருமே தலையாட்டி பொம்மைகளாக போய்விட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்படிங்கிற சமயத்தில் தனிநபர் உரிமைக்கு கூட விரோதமானது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட நன்மைகள் இருப்பதாக பாஜக வந்து வாதம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா இதுல ஏகப்பட்ட வந்து தீமைகள் தான் இருக்கு அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாகவும் மற்றபடி எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய ஒரு கூக்குரலாகவும் இன்னைக்கு இருக்கு. பார்ப்போம், மக்கள் அதை தாக்கல் பண்ணிட்டாங்க, நிலைக்குழுவுக்கு அனுப்பிச்சாச்சு. எப்படி இருந்தாலும் அந்த சட்ட திருத்தம் வந்துடும். சிஏ ஏ மாதிரி மக்களை, இஸ்லாமிய மக்களை வாட்டி வதைக்க போகிறதா, பொது சிவில் சட்டத்தை போன்று எதிர்காலத்தில் அது வந்து பஞ்சு வைக்க போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட்டாயம் நடைமுறையில கட்டாயம் தெரிஞ்சு போயிடும். தேவையில்லாம இருக்கக்கூடிய இந்தியாவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க. ஆமா, குறிப்பா முதல்ல சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பு, நீட் தேர்வு பிரச்சனை, ஏகப்பட்ட பேர் நோயாளியா இருக்கு. அதெல்லாம் விட்டு போட்டு அவர்களுக்கெல்லாம் தூக்கி நிறுத்தல விட்டு போட்டு தேவையில்லாம வந்து ஒரு மத விஷயமாவே இவர்களை பண்ணி கொண்டிருந்தால் வந்து கட்டாயமாக இவர்களை வந்து வங்காள தேசத்தில் ஹசீனாவை துரத்தியதை போன்று நாம் துரத்த வேண்டிய கட்டாய சூழல் ஏற்படுமா அப்படிங்கிறத வரும் காலம் கட்டாயமா சொல்லுவோம். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.